நம்ம ரெண்டு பேரும் நிறைய விஷயத்தில் ஒரே மாதிரி இருக்கோம்ல, நம்ம ரெண்டு பேரும் தான் சேர்ந்துருக்க வேண்டியது. நீ என்னையே கல்யாணம் பண்ணி இருந்திருந்திருக்கலாம், நம்ம ரெண்டு பேரும் நம்ம வாழ்க்கையை அவ்வளோ நல்லா வாழ்ந்துட்டு இருந்திருந்திருக்கலாம். இப்போ என் கூட இருக்கிற ஆளும் நானும் எங்கள் ரெண்டு பேருக்கு இடையில பெரிய மேட்ச் ஒன்றும் இல்லை. அன்னைக்கு பொண்ணு பார்க்க போனப்போ பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் தானே நம்ம ரெண்டு பேருக்கும் பழக்கமாச்சு. அன்னைக்கு நான் இதுக்கு ஓகே சொல்லாமல் இருந்திருந்திருந்தா இன்னைக்கு நீ எனக்கு கிடைச்சிருந்திருப்பல்ல. பிரியமானவர்களே, கல்யாணம் ஆகி குடும்பத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு சாதாரணக்காரனோட கதை இருக்குது. கூட இருக்கிற பார்ட்னர் பார்க்க நல்லா இருப்பாங்க, அவங்களுக்கு அவர் மேலே அன்பு இருக்கும். ஆனால் அவரோட சங்கடம் என்னன்னு தெரியுமா? இருபது வருஷத்துக்கு முன்னாடி காதலிச்ச ஒரு பொண்ணை அன்னைக்கே கல்யாணம் பண்ண முடியலன்னு தான். அவங்களோட ஆசை என்னன்னு தெரியுமா? எல்லாம் நிறைஞ்ச ஒரு பார்ட்னரை இனியாவது கிடைக்கணுமே அப்படின்னு தான். கூட இருக்கிற பார்ட்னரை பற்றி இவங்க நினைக்கிறதே இல்லை. நீங்கள் அளவுக்கு அதிகமான அன்புக்கு ஆசைப்படுறதுக்கு முன்னாடி கூட இருக்கிற அன்பை நல்லதை நீங்கள் பார்க்க முயற்சி பண்ணீங்களா அப்படின்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்கள். யோசிக்கணும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.